ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, மிக அவசரமான செய்தி உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என் செல்லமே. ஏனென்றால் உன் விருப்பம் ஒன்றை நிறைவேற்ற இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன் இல்லத்தேடி வந்திருக்கிறேன். வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடம் என்னவென்று தெரியுமா? நம்மளுடைய கஷ்டத்தை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். யாரும் அதை பங்கு போட்டுக் கொள்வார்களா? இல்லவே இல்லை. இந்த பக்கமே தலை காட்ட மாட்டார்கள் அந்த நேரத்தில். இது எல்லோருக்கும் யதார்த்தமானதுதான். நம்பிக்கையோட பொறுமையோடு இருந்தால் கஷ்டத்திலிருந்து விரைவில் வெளியே வந்துவிடலாம் என் செல்லமே. வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன், எப்படி என்ற கேள்விகளும், எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்களும் வந்து கொண்டேதான் இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்பொழுது எழுகிற சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளாலும் சின்ன சின்ன விவாதங்களாலும் வாக்குவாதங்களாலும் அமைதி இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய். என்ன இந்த முருகப்பெருமான் நான் சொல்வது சரிதானே? தேவையில்லாத விவாதங்கள் உன் மனதை மிகவும் பாதிக்க வைத்திருக்கிறது. இவை அனைத்தையும் சகித்து கொண்டும் அனுசரித்து கொண்டும் செல்கிறாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் நீ அனுசரித்து போகவில்லை என்றால் அதனால் ஏற்படும் கூச்சல்களும் குழப்பங்களும் உன்னை பாதித்து விடுமே. அதனால் நீ கலங்க வேண்டாம். இப்போது நான் சொல்வதை பொறுமையாக கேள். உன் பல நாள் புலம்பலுக்கும் சோகத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் செல்லப்பிள்ளை நீ வாழப்போகிறாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் கிடைத்து உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்யப் போகிறேன். திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்து கொண்டிருக்கிறேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. தப்பே இல்லை. பயந்து ஒளிய வேண்டாம். எதற்காகவும் பயப்பட அவசியமே இல்லை. ஆசை, இன்பம், துயரம், துக்கம் இதற்கெல்லாம் முடிவே இல்லைதானே. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடும் அழகான அற்புதமான வாழ்க்கைகளும் சுகங்களும் கிடைக்கும்.
என்னை நீ புரிந்து கொள்வாய் நிச்சயமாக. அப்போது திரும்பிய வாழ்க்கையை புரிந்து கொண்டு பின் அதை ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி உனக்கென்ன கவலை? எதற்காக இந்த வீணான பயம்? உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேனே. எவ்வளவு வேதனைகள் துக்கங்கள் கடந்து வந்திருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே நீ வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு பரிசாக அளிக்கப் போகிறேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். இப்போது சந்தோஷம்தானே உனக்கு? நான் நடத்தி காட்டுவேன் நிச்சயமாக. அதற்காகத்தானே உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உனது கர்ம வளங்களின் வீரியம் குறையும் நேரத்தில் உன் கை ஓங்கப் போகிறது. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முற்படாதே. அனைத்தும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. நீ மாறப்போகிறாய். நல்லதொரு வாழ்க்கை தரம் உனக்கான நல்லதொரு வாழ்க்கை தரமாக மாறப்போகிறது. எனது முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ என்னை முருகா முருகா என்று என்னை அழைக்கும் பட்சத்தில் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் என் செல்லமே. வாழ்க்கையில் ஜெயிப்பாய், பிறகு ஜொலிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் காற்றில் உன் மூச்சில் கலக்கப் போகிறது. இதோ கவலைப்படாதே. நீ நினைக்கும் போது உனக்குள் சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். முருகா முருகா என்று என்னை அழைக்கும் பட்சத்தில் அதில் நீ என் மீது கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் காப்பேன் என் செல்லமே. அதற்காகத்தான் உனக்கு முக்கியமான செய்தி கூற வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். நான் சொல்வதை கவனமாக கேள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதை நம்ம புரிந்து நடந்து கொண்டால் அதனால் மகிழ்ச்சியாக வாழலாம். ஆனால் இதைத்தான் யாருமே புரிந்து கொள்ள மாட்டாய் என் செல்லமே. கருணை உள்ளமாக இருக்கமா மாறி கருணை உள்ளத்தோடு யாருமே இருக்க மாட்டீர்கள். இந்த பூமியில் பிறந்த அனைவருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தால் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். மன உளைச்சல்கள் வரத்தான் செய்யும். நஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். புலம்பல்களும் ஆதங்கமும் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. நீ நினைக்கலாம் நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது என்று. மற்றவர்களுக்கு மட்டும் அப்படி இல்லை. ஏன் மற்றவர்களும் நல்லா இருக்கிறார்கள் என்று நீ நினைக்க வேண்டாம். நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஒரு சிலர் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் துயரத்திற்கு முடிவு உண்டு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளுடைய எண்ணங்கள் நல்லதாகவே இருக்க வேண்டும். அடுத்தவனை போட்டு பார்க்கணும், தாக்க வேண்டும் என்று, விழ வைக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து விதைத்திடவே கூடாது. அது முதலிலேயே கிள்ளி எறிந்துவிடு. உன்னை நிச்சயம் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன்.
வாழ்க்கையில் உள்ள நிம்மதிகளும் சந்தோஷங்களும் மன நிறைவுகளும் கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையான வடிவில் தோன்றுவதுதான். அதை எல்லாவற்றையும் அனுபவித்து தான் ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் மனதில் என்னை நாள்தோறும் போற்றும் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக அறிந்து விடுவேன். நேரம் நன்றாக இருந்தால் மனதில் ஏற்படும் சிந்தனைகளும் எண்ணங்களும் நீ எடுக்கும் முடிவுகளும் அதன் பொருட்டே இருக்கும். வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கே ஒரு எல்லை இருக்கின்றது. ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம் ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஓர் எல்லை உண்டு. அதுவும் சங்கமிக்கும் இடம் எல்லாம் ஆத்மாதான். அலைபாயும் காற்று கண்ணில் தெரியாது. ஆம் செல்லமே, அதற்கும் ஓர் எல்லை உண்டு. ஆகவே இந்த அடிப்படையில் அமைந்த இயற்கையே அதன் படைப்பாயிருக்கும் மனிதர்களின் சுக துக்கங்களுக்கும் கடவுள் எல்லை வைத்திருக்க மாட்டாரா? ஆகவே பயப்படாதே, திகைக்காதே, பதறாதே. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் பறந்து ஓடிவிடும். நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாயிருக்கும். ஆம் செல்லமே, நீ நிம்மதியாக வாழ்வாய். என்னுடைய பரிபூரண அருள்வாக்கு எப்பொழுதும் உனக்காக இருக்கும். நிச்சயமாக இது முருகனின் அருள்வாக்கு. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானதை மிக அவசரமான செய்தி உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? பேசிவிட்டேன். உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.